அவங்கெல்லாம் அழகாக போடுவாங்க, ஒவ்வொரு படத்தை பற்றி எழுதுவாங்க. ஒரு 20 தடவையாவது ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு நாங்கள் பேசுவோம். அந்த முறைகளை எல்லாம் திரும்பி கொண்டு வாங்க. இவங்ககிட்ட நிறைய வேலை வாங்கலாம், அவங்க ரெடியாக இருக்காங்க. கூப்பிட்டு என்னடா
20 வருஷம் ஆனா கூட எந்த ஹீரோவும் மீட் பண்றது கிடையாது.
நீ வாங்க கொஞ்சம் பேச, அது நீ பேசுன இன்னும் பரபரப்பாக்க.
நேரம் வரும் சார், நேரம் வரும்போது நான் பேசுவேன் சார்.
அதை ஹீரோக்கள் பார்க்கறது இல்லை, ஹீரோயின் பார்த்துறாங்கள உன்ன. நிறைய ஹீரோயின் போட்டோவா போட்டுட்டு இருக்கீங்க. அவர் ஹீரோவை போய் பார்க்கறதே கிடையாது, இவர் பார்க்கறது இல்லை. பாதி உண்மை இருக்கிறதுல நீங்கள் சொன்னதில். அதை நான் சொல்கிறேன், நம்ம ஹீரோக்களை விட்டுருங்க, அட்லீஸ்ட் இயக்குனர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா படம் எடுக்கும்போது அப்பப்போ அந்த ஸ்டில்ஸை கொண்டாந்து அப்பப்போ பரபரப்பாக அதை வெளியிட்டுட்டே இருக்கணும். அது என்ன எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, எப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, எந்த ஊரில் ஷூட்டிங் நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களே இப்போ இவங்களுக்கு யாருக்கும் தெரியுதில்லை. படம் இந்த மாதிரி போட்டு ஆடியோ ரிலீஸுக்கு வரும்போது இந்த மாதிரி ஒரு படத்துக்கு ஆடியோ ரிலீஸுன்னு இல்லை, உண்மைதானே அது? அதான் இது அநியாயமாக இருக்குது. நம்மளும் சரியில்லை. அதனால நம்ம மேக்கிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுறோமே தவிர இன்னைக்கு பப்ளிசிட்டிக்கு வந்து என்ன ஒரே டைமில் வந்து நீங்கள் தான் உங்கள் கையில் தான் படம் இருக்குது, உங்கள் கையில் தான் படம் இருக்குன்னு சொல்லி அவங்க கையில் என்னத்த இருக்குது? பாவம், ஒன்றும் இல்லை. படம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு எழுத போகிறாங்க. அப்புறம் போட்டு அவங்கள போட்டு நம்ம யூடியூபர்ஸை திட்டுறோம், அது வேறு ஒரு பக்கம். அவங்க ஏதோ ஒன்று அவங்க பண்ணுறாங்க, ஏதோ தப்பாவது நம்ம படத்தை பற்றி சொல்கிறாங்களேன்னு சந்தோஷப்படுங்க. ஆக இந்த படத்துக்கு நல்ல பப்ளிசிட்டி கொடுங்க. மிகப்பெரிய வெற்றி படமாக இது அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்து நம்ம பேரரசு.